தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இந்தியாவில் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களிலும் இருந்து வந்து தமிழ்நாட்டில் வாழ்கிறார்கள். அதே போல தமிழர்கள் இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் வாழ்கிறார்கள். எண்ணிக்கையில் கூடி குறைந்தாலும் தமிழர்கள் அனைத்து மாநிலங்களிலும் இருக்கிறார்கள். இது ஒன்றும் விவாதத்திற்குரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்படுவதில்லை. ஏனென்றால் இந்தியாவுக்குள் யார் விரும்பினாலும் எந்த மாநிலமும் சென்று வாழ முடியும். அது அவரவர் விருப்பம். ஆனால் அந்தந்த மாநிலங்களுக்கென்று இறையாண்மை, கலாச்சாரம், பண்பாடு தனித்து காணப்படும். தமிழ்நாட்டை பொறுத்தவரை பெருவாரியாக தெலுங்கு மக்களும் வாழ்கிறார்கள். அவர்கள் அரசியல் மட்டத்தில் பேசக்கூடியவர்கள் தமிழர்களின் வரலாற்றை கொச்சைப்படுத்துவது போலவே பேசுகிறார்கள். இதற்கு இந்த திராவிட ஆட்சியாளர்கள் தங்களின் இனப்பற்றை மொழிப்பற்றை காட்டும் விதமாக அவர்களுக்கு பாதுகாப்பும் ஆதரவும் தருகிறார்கள். ராஜராஜ சோழன் தமிழ் மன்னன் என்பது வரலாற்று தெரிந்த அனைவருக்கும் புரியும். அப்படிப்பட்ட தமிழ் மன்னனை எப்படி தெலுங்கு மன்னன் என்று சொல்ல துணிவு வந்தது? தமிழ்நாட்டை ஆள்பவர்கள் தங்கள் இனத்தவர் என்ற திமிரா? மற்றது ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று. திமுக நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம், வீடியோவை பாருங்கள். நன்றி.